அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அநாதைகளை ஆதரித்தல். பெற்றோரை இழந்த அநாதைகளை பாதுகாத்து பராமரிப்பதற்கும் அவர்களது தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் இஸ்லாம் முக்கியத்துவம் அளிக்கிறது. பொருளீட்டி உணவளிக்க யாரும் இல்லாததால் அநாதைகளின் உரிமைகளில் இஸ்லாம் தனி கவனம் செலுத்துகிறது. இழந்தவற்றை ஈடு செய்து கொள்ளும் வகையில் அநாதைகளின் தேவைகளை நிறைவு செய்து அவர்களின் வாழ்வில் பங்கெடுத்துக் கொள்ள இஸ்லாம் ஆர்வமூட்டுகிறது. திருக்குர்ஆனிலும் நபிமொழிகளிலும் அநாதைகளை பாதுகாப்பவன், அவர்களுக்கு உதவி புரிவோன் ஆகியோருக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்று நற்செய்தி சொல்லப்பட்டுள்ளது. அநாதைகள் ஏழைகளாகவும் இருக்கலாம், அதிக சொத்துக்கு உரியவர்களாகவும் இருக்கலாம். இந்த இருவகை அநாதைகளையும் பராமரிப்பவனுக்கு ஏற்றத்தாழ்வில்லாத நன்மைகள் வழங்கப்படும். ஆனால் நடைமுறையில் உதவிகள் பயன் தரக்கூடிய வகையில் அமைந்திருக்க வேண்டும். செல்வமிக்க அநாதையை பராமரிப்பவன் அவனது சொத்துக்களையும் பாதுகாக்க வேண்டும். அவன் தன்னைத்தானே நிர்வகித்துக் கொள்ளும் பக்குவம் பெறும் வரை அந்த சொத்துக்கு எந்த குறையும் வரா வண்ணம் கண்காணிக்க வேண்டும். அவனது சொத்து எந்த சந்தர்ப்பத்திலும் மோசம் போய்விடக்கூடாது. அவ்வாறு மோசம் போனால் மறுமையில் பெரும் தண்டனை உண்டு. அநாதையை பராமரிப்பவன் ஏழையாக இருந்தால் பராமரிப்பிற்கான பகரத்தை எடுத்துக்கொள்ள மார்க்கம் அனுமதிக்கிறது. ஒரு விதவை தாய் தனது அநாதை குழந்தைகளை பராமரித்து செலவு செய்வதற்கான நற்கூலி ஈருலகிலும் உண்டு என இஸ்லாம் கூறுகிறது. அநாதைகளிடம் நீதியை பேணும்படி திருக்குர்ஆன் கூறுகிறது. அநாதைகள் விஷயத்தில் நீதியை கடைபிடிங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு ஏவுரை வழங்குகின்றான். திருக்குர்ஆன் 4:127. நீதியை கடைபிடிக்கச் சொல்லும் திருக்குர்ஆன் நல்லவர்களின் நற்பண்புகளை பற்றி பேசுகிறது. இவர்கள் எத்தகையவர்கள் என்றால், இந்த உலகத்தில் நேர்ச்சைகளை நிறைவேற்றி கொண்டும் அனைத்து திசைகளிலும் துன்பங்கள் பரவக்கூடிய அந்த மறுமை நாளினை குறித்து அஞ்சிக் கொண்டும் இருப்பார்கள். மேலும் அல்லாஹுவின் மீதுள்ள அன்பினால் வறியவருக்கும் அநாதைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிக்கின்றார்கள். திருக்குர்ஆன் 76:7.8. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளிய பொன்மொழியை சஹல் அவர்கள் அறிவிக்கிறார்கள். நானும் அநாதையை பாதுகாத்து வளர்ப்பவனும் சுவனத்தில் இவ்வாறு இணைந்திருப்போம் என்று கூறி அண்ணலார் தம் சுட்டு விரலையும் நடுவிரலையும் இணைத்து காட்டினார்கள். ஆதாரம் புகாரி. சுவனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருப்பதென்பது சாதாரண விஷயமா என்ன?
அத்தகைய பெரும் பாக்கியம் அநாதைகளை பராமரித்து பாதுகாப்பவனுக்கே கிடைக்கும். இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் அறிவிக்கின்ற நபிமொழி இது: எவர் முஸ்லிம் அநாதையை எடுத்து வளர்த்து உணவளித்து தன்னோடு இணைத்து கொண்டாரோ அவரை அல்லாஹ் அவசியம் சுவனத்தில் நுழைய வைப்பான், மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்திருந்தாலே தவிர. அபு உமாமா அலி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியொன்றை அறிவிக்கின்றார்கள். அநாதையின் தலையை இரக்கத்தோடு வருடி கொடுத்தவனுக்கு அவன் விரல்கள் பட்ட ரோமத்திற்கு பகரமாக நன்மைகள் எழுதப்படும். யார் ஒருவர் அநாதை ஆணிடமோ பெண்ணிடமோ உதவிடும் சிந்தையோடு பழகுகிறாரோ அவரும் நானும் சுவனத்தில் இவ்வாறு இணைந்திருப்போம் என கூறி இரு விரல்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்து காண்பித்தார்கள். ஆதாரம் திர்மிதி. அபு ஹுரைரா அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தன் மனவேதனையை கூறி முறையிட்டார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அநாதையின் தலையை அன்போடு வருடும்படியும் ஏழைகளுக்கு உணவளிக்கும்படியும் கட்டளையிட்டார்கள். ஆதாரம் அஹ்மத். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மனைவி உம்மு சல்மா ரலி அவர்கள் ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறைத்தூதர் அவர்களே, எனது முந்தைய கணவர் அபூ சல்மாவின் மூலம் பிறந்த குழந்தைகளுக்காக நான் செலவு செய்தால் அதற்கு நன்மைகள் கிடைக்குமா என கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ அவர்களுக்காக செலவழிக்கும் அனைத்திற்கும் உமக்கு நன்மை உண்டு என கூறினார்கள். ஆதாரம் புகாரி. அநாதைகளின் சொத்துக்களை உண்பவர்கள் பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. அநாதைகளின் சொத்துக்களை யார் அதிகமாக உண்கிறார்களோ அவர்கள் உண்மையில் தங்கள் வயிறுகளில் நெருப்பைத்தான் நிரப்பிக் கொள்கிறார்கள். மேலும் அதிவிரைவில் அவர்கள் கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பில் வீசி எறியப்படுவார்கள். திருக்குர்ஆன் 4:10. அநாதைகளின் சொத்துக்களை அநியாயமாக அபகரிப்பவர்களை பற்றி அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கின்றான். உஹது போரில் சஹீதான சஹது இப்னு ரஃபீர் அலி என்ற நபித்தோழரின் மனைவி தனது இரு குழந்தைகளுடன் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவை முன் வந்து, இறைத்தூதர் அவர்களே, இவர்கள் உஹது போரில் சஹீதான எனது கணவர் சஹதின் இரு பிள்ளைகள். இவர்களின் சிறிய தந்தை முழு சொத்தையும் எடுத்துக்கொண்டு விட்டார். உடுத்துவதற்கு கூட ஒரு துணியும் மிஞ்சவில்லை. இந்நிலையில் இக்குழந்தைகளை யார் மணமுடிப்பார் என்று முறையிட்ட போது மேற்கூறப்பட்ட வசனம் அருளப்பட்டது. ஆதாரம் தப்ஹீமுல் குர்ஆன். அநாதைகளை பற்றி மேலும் திருக்குர்ஆன் கூறுகிறது, அநாதைகளுக்கு அவர்களுடைய உடைமைகளை திருப்பிக் கொடுத்து விடுங்கள். நல்ல பொருள்களுக்கு பதிலாக தீய பொருளை மாற்றாதீர்கள். மேலும் அவர்களின் பொருள்களை உங்களின் பொருள்களோடு கலந்து உண்ணாதீர்கள். திண்ணமாக இது பெரும் பாவமாகும். திருக்குர்ஆன் 4:2. அநாதைகளின் சொத்து சம்பந்தமாக 3 கட்டளைகள் இடப்பட்டுள்ளன.
அநாதை பருவ வயதை அடையும் வரை அவனது சொத்தை பாதுகாத்து அவனுடைய நலன்களுக்கு மட்டும் செலவிட வேண்டும். அவன் பருவ வயதை அடைந்தவுடன் மிகுந்த நம்பிக்கையோடு அவனது சொத்தை அவனிடமே ஒப்படைத்திட வேண்டும். நல்லவற்றை தீயவையாக மாற்றாதீர்கள். இதற்கு இரு கருத்துக்கள் உள்ளன. ஒன்று, ஹலாலான ஆகுமான சம்பாத்தியத்திற்கு பகரமாக ஹராமான விலக்கப்பட்ட வழிகளில் சம்பாதித்து சாப்பிடாதீர்கள். இரண்டு, அநாதைகளின் விலை மதிப்புள்ள சொத்தை எடுத்துக்கொண்டு விலை மதிப்பற்ற தரம் தாழ்ந்த சொத்தை கொடுக்காதீர்கள். அநாதைகளின் பொருளை உங்களுடைய பொருளோடு சேர்த்து சாப்பிடாதீர்கள் என்பதன் கருத்து யாதெனில், செலவு செய்யும் போது தனது பொருளை குறைவாகவும் அநாதைகளின் பொருளை அதிகமாகவும் செலவிடுவது, அல்லது அநாதைகளின் சொத்தை கைப்பற்றி தனது சொத்தை போன்று செலவிடுவது. அநாதைகளிடம் அநியாயமாக நடந்து கொள்வதையே இங்கு பெரும் பாவம் என கூறப்படுகிறது. அநாதைகளின் பாதுகாவலர்கள் பொறுப்போடு நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்ற வேண்டும். அபு ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் மனிதனை அழித்திடும் 7 செயல்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள் என மொழிந்த போது தோழர்கள் அவை யாவை என கேட்டார்கள். அப்போது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்லாஹுக்கு இணை வைப்பது, சூனியம் செய்வது, கொலை புரிவது, வட்டி மூலம் வருவாய் ஈட்டி சாப்பிடுவது, அநாதைகளின் பொருளை உண்பது, இறை நிராகரிப்பாளர்களுடன் போரிடும்போது புறமுதுகிட்டு ஓடுவது, தூய்மையான இறை நம்பிக்கை கொண்ட அபலை பெண்ணை பற்றி இட்டுக்கட்டி அவதூறு பேசுவது. ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அநாதைகளை பராமரிப்பதை பற்றி திருக்குர்ஆன் வசனங்களும் நபி மொழிகளும் கண்டிப்புடன் விளங்குவதைக் கண்ட மக்கள் தங்களிடமிருந்து அநாதைகளை தனிமைப்படுத்தினர், உணவு போன்றவற்றை வேறுபடுத்தினர். சிலரோ தங்களின் பொருளிலிருந்து சமைத்துக் கொடுத்தனர். அநாதைகளின் பொருட்களை தொடத் தயங்கினர். அவர்களை வளர்ப்பதே நபி தோழர்களுக்கு பெரும் கேள்விக்குறியானது. இறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அநாதைகளிடம் நாங்கள் எப்படித்தான் நடந்து கொள்வது என நபி தோழர்கள் விளக்கம் கேட்டனர். அப்போது அல்லாஹ் பின்வரும் திருவசனத்தை இறக்கி வைத்தான். அநாதைகளை பற்றியும் உம்மிடம் வினவுகின்றனர். நீர் கூறுவீராக, அவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்முறையை மேற்கொள்வதே உத்தமமாகும். நீங்களும் அவர்களும் சேர்ந்து வாழ்வதில் உணவு, உறைவிடம் போன்றவைகளுக்கு கூட்டாக செலவு செய்வதில் குற்றம் ஏதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் உங்கள் சகோதரர்களே ஆவர். தீமை செய்பவர்களையும் நன்மை செய்பவர்களையும் அல்லாஹ் நன்கறிந்திருக்கின்றான். அல்லாஹ் நாடியிருந்தால் இவ்விஷயத்தை உங்களுக்கு கடினமாக்கி இருப்பான். ஆனால் அல்லாஹ் பேராற்றல் உள்ளவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். திருக்குர்ஆன் 2:220. இவ்வசனத்தில் அநாதைகளை தனிமைப்படுத்தி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வதே கடமை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
அதே சமயம் அநாதையை பராமரிப்பவன் ஏழையாக இருந்தால் அவன் பராமரிப்பு செலவை எடுத்துக்கொள்ளலாம் என மார்க்கம் கூறுகிறது. பராமரிப்பவன் செல்வந்தனாக இருந்தால் அவன் இறைவனின் பொருத்தம் கிடைப்பதற்காக பராமரிக்க வேண்டும். அநாதைகளுக்குரிய சொத்தை எப்போது அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் திருக்குர்ஆன் கட்டளையிடுகிறது. மேலும் அநாதைகளை அவர்கள் திருமண பருவத்தை அடையும் வரை சோதித்து வாருங்கள். அவர்களிடம் பகுத்துணரும் தகுதியை நீங்கள் கண்டால் அவர்களுக்குரிய உடைமைகளை அவர்களிடமே ஒப்படைத்து விடுங்கள். திருக்குர்ஆன் 4:6. இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஓர் அநாதை பருவ வயதை அடைந்தும் பகுத்தறியும் தன்மை பெறவில்லையெனில் மேலும் 7 ஆண்டுகள் பொறுப்பாளராய் காத்திருக்க வேண்டும். அதன் பின் தெளிவு பெற்றாலும் பெறாவிட்டாலும் சொத்தை அந்த அநாதையிடம் ஒப்படைத்து விட வேண்டும். இமாம் அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி, இமாம் முஹம்மது ரஹமத்துல்லாஹி, இமாம் சாஃபி ரஹமத்துல்லாஹி ஆகியோர் கூறுவதாவது, சொத்தை ஒப்புக்கொள்பவனுக்கு நிர்வகிக்கும் திறன் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. சொத்தை ஒப்படைத்த பிறகு அவ்வூர் பொறுப்பாளர் அவனுக்கு தேவையானவற்றை செய்து சொத்தை பராமரித்து கொடுக்க வேண்டும். ஆதாரம் தஃஹீமுல் குர்ஆன். அநாதையிடம் சொத்துக்களை ஒப்படைக்கும் போது சாட்சிகளை வைத்து ஒப்படைக்க வேண்டும். அதையும் திருக்குர்ஆன் குறிப்பிட்டு பேசுகிறது. அவர்களின் சொத்துக்களை அவர்களிடம் ஒப்படைக்கும் போது அதற்கு சாட்சிகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். திருக்குர்ஆன் 4:6. திருக்குர்ஆன் நபிமொழியின் அடிப்படையில் அநாதைகளுக்கும் அநாதைகளை பராமரிப்பவர்களுக்கும் எவ்விதத்திலும் குறை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை கவனத்தில் கொண்டு இஸ்லாம் சட்டங்களை வகுத்துள்ளது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளார், நீர் அநாதைகளுடன் கடுமையாய் நடந்து கொள்ளாதீர். திருக்குர்ஆன் 93:9. மறுமையை நிராகரிப்பவர்களின் அடையாளங்களில் ஒன்றாக அநாதையை விரட்டுவதை அல் மாவூன் அத்தியாயத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளார். 107:2. தஃஹீமுல் குர்ஆன் 6வது பாகத்தில் அநாதையை விரட்டுதல் என்ற வார்த்தைக்கு கொடுக்கப்படும் விளக்கம். யஹதுல் யத்தீம் என்ற சொற்றொடருக்கு பல அர்த்தங்கள் உள்ளன. அநாதையின் உரிமைகளை பறித்து கொண்டு அவனின் தந்தை விட்டு சென்ற சொத்தை அபகரித்து அவனை எவ்வித சம்பந்தமும் இல்லாதவனாக விரட்டி விடுவது, அநாதை உதவி கேட்டு வந்தால் விரட்டி அடிப்பது, அநாதைக்கு அநீதி இழைப்பது, அதாவது வீட்டில் எல்லா வேலைகளையும் செய்ய ஏவி ஏதாவது ஒன்றை செய்யாவிட்டால் திட்டுவது, தான் எவ்வித குறைபாடும் இல்லாதவன் என எண்ணிக்கொள்வது. காஜி அபுல் ஹசன் மாஹதி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தனது அஹ்லாமுன் நுபுவத் என்னும் நூலில் ஓர் அற்புதமான நிகழ்ச்சி ஒன்றை குறிப்பிடுகிறார்கள். அபுஜஹலிடம் ஓர் அநாதை இருந்தான். ஒரு நாள் அவன் தன் உடலில் சிறு ஆடை கூட இல்லாமல் அபுஜஹலிடம் வந்து தனது தந்தையின் சொத்திலிருந்து தனக்கு கொஞ்சம் கொடுக்குமாறு வற்புறுத்தி கேட்டான். அநியாயக்கார அபுஜஹல் அநாதையின் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை.
நின்று நின்று சடைந்து போன அந்த அநாதை சிறுவன் நிராசையுடன் திரும்பினான். இதை கண்ட குறைஷி தலைவர்கள் சிலர், முகம்மதிடம் சென்று முறையிடு, அவர் அபுஜஹிலிடம் உனக்காக பேசி உன் சொத்தை வாங்கி தருவார் என்று கேலியாக கூறினார்கள். ஒன்றும் அறியா அநாதை சிறுவன் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தன் நிலையை விவரித்தான். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பரம விரோதி என்று பாராமல் அபுஜஹிலிடம் சென்றார்கள். அபுஜஹில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்றான். அவனிடம் அநாதை சிறுவனின் சொத்தை கொடுக்கும்படி கேட்டார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனை ஏற்ற அபுஜஹில் அவ்வண்ணமே கொடுத்தும் விட்டான். இதை கண்டு ஆச்சரியப்பட்ட குறைஷி தலைவர்கள் அபுஜஹிலிடம் கோபப்பட்டு, நீர் மதம் மாறி விட்டீரா என கேட்டனர். இறைவன் மீது ஆணையாக நான் மதம் மாறவில்லை. முகம்மது என்னிடம் வரும்போது அவருடன் பெரும் படையொன்றே வந்திருப்பதாக உணர்ந்தேன். அவருக்கு எதிராக நான் ஏதாவது செய்தால் நமக்கு ஆபத்து நேர்ந்துவிடும் என்ற பயத்தால் அவர் சொன்னபடி சொத்தை கொடுத்து விட்டேன் என்று அபுஜஹில் சொன்னான். இந்த நிகழ்ச்சியின் மூலம் கண்ணியமான பாரம்பரியமிக்க தலைவர்கள் அநாதைகளிடம் நடந்து கொண்ட முறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்ந்த பண்பும் வெளிப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகள் இரும்பு இதயம் கொண்ட மனிதர்களையும் எப்படி உருக்கியது என்பதை சையத் சுலைமான் நத்வி தனது சீரத்துன் நபி என்னும் நூலின் 6வது பாகத்தில் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநாதைகளிடம் ஈவிரக்கமின்றி நடந்து கொண்ட அரபியர்களை அவர்களுக்காக உருகும் மெழுகுவர்த்திகளாக மாறினார்கள். ஒவ்வொரு தோழரின் வீடும் அநாதை இல்லமாக மாறியது. அநாதைகளை பொறுப்பேற்க பலர் மகிழ்ச்சியோடு முன்வந்தனர். பத்ரு போரில் அநாதையானவர்களை ஃபாத்திமா ரலி அவர்கள் வளர்த்தார்கள். அன்சாரி கோத்திரத்தைச் சேர்ந்த அநாதைகளை அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் வளர்த்தார்கள். பத்ரு போரில் அநாதை ஆனவர்களை ஃபாத்திமா ரலி அவர்கள் வளர்த்தார்கள். அன்சாரி கோத்திரத்தைச் சேர்ந்த அநாதைகளை அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் வளர்த்தார்கள். அநாதைகளை நேசிப்பதில் அப்துல்லா இப்னு உமர் அலி அவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் செயல்பட்டார்கள். அநாதைகளுக்கு உணவளிக்காமல் அப்துல்லா உணவு உட்கொள்ள மாட்டார். இன்று உலகம் முழுவதும் அநாதை இல்லங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இஸ்லாம் தான் அநாதைகளை பராமரிக்கும் பணியை முதலில் துவக்கியது. அரபு நாட்டில்தான் முதன் முதலில் அநாதை இல்லத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அடுத்தடுத்து இஸ்லாமிய நாடுகளெங்கும் அநாதை இல்லங்கள் அமைக்கப்பட்டன. உதவித்தொகைகள் வழங்கப்பட்டன. அவற்றின் மூலம் பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டு அநாதைகள் பெயரில் நிறுவனங்கள் பல தொடங்கப்பட்டு அவர்களின் எல்லா வகை தேவைகளும் நிறைவு செய்யப்பட்டன. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.